ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை கிரேவி தான் பண்ண போகிறோம். இந்த முட்டை கிரேவியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மல்லி இலை, ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இப்போ அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துடலாம். இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு துண்டு இஞ்சி, மூணு பல் பூண்டை இடித்து இதோட சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி. கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு நாலு முட்டையை ஒவ்வொன்றா உடச்சி சேர்த்துடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. லைட்டாக கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான முட்டை கிரேவி ரெடி.
இந்த கிரேவியை கொஞ்சமாக சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.